ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எழில் சுடர் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதியோட அஸ்தியை வந்து சொந்த கிராமத்தில் ஒரு கோயிலில் வந்து கரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு குளம் இருக்குதா, அதில் கொண்டு கரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே முடிவு எடுக்கிறாங்க. அப்போ வந்து இந்துமதியோட அப்பா வந்து ரொம்பவே சோகத்தில் அழுதுட்டு இருக்கிறாங்க. அவள் வந்து நல்லபடியாக வாழ்வான்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தா, ஆனால் அவளுக்கு இப்படி ஒரு முடிவு வரும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அவங்க இந்துமதியோட அப்பா அழுதுட்டு இருக்கும்போது எல்லாருமே ரொம்ப சோகத்தோட தான் இருக்கிறாங்க. அப்போ இந்துமதியோட அப்பா வந்து வெளியே வரவும் ராமையா கிட்ட நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராமையாவும் சொல்கிறாங்க, இந்துமதி அம்மா வந்து இவ்வளோ சீக்கிரம் அவங்க போவான்னு சொல்லிட்டு நம்ம வந்து யாருமே எதிர்பார்க்கலையா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா ஒரு 2-3 பேர் வராங்க. வந்ததுமே இந்துமதியோட அப்பா வந்து அப்படியே இழுத்துக்கிட்டு அவங்க காரில் வச்சு அவங்க கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத ராமையா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறதுக்காக அவங்க எழில்கிட்ட வந்து சொல்கிறதுக்காக வரும்போது எழில் வந்து வெளியே வராங்க. என்ன ராமையா என்னாச்சு அப்படிங்கும்போது இப்படி இந்துமதியோட அப்பா வந்து யாரோ வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க அப்படிங்கவும் இது கெட்டதுமே எழில் அதிர்ச்சி அடைகிறாங்க. சரி இந்த விஷயத்தை பற்றி நீ வீட்டில் யார்ட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படிங்கவும் இப்போ என்னையா பண்ணுறதுக்கு அப்படிங்கிறாங்க. நான் எப்படியாவது அவங்க அப்பாவை காப்பாற்றி கூட்டிகிட்டு வரேன், நீ எல்லாத்தையும் வந்து கிராமத்துக்கு கூட்டிகிட்டு போ அப்படிங்கும்போது அவங்களாம் கேட்பாங்களா நான் என்ன சொல்றதுக்கு அப்படிங்கும்போது ஏதாவது சொல்லி நம்ம சமாளிச்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே ராமையா சரின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எழில் வந்து அங்கேருந்து அவங்க காப்பாத்துறதுக்காக போகும்போது எழிலுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அப்போ யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்துமதி அப்பாவை அழைச்சிட்டு போய் வச்சிருக்காங்களா, அவங்க தான் ஃபோன் பண்ணுறாங்க. 2 கோடி ரூபா பணத்தை கொடுத்தீங்கன்னா அவரை நாங்கள் விட்டுருவோம், இல்லைன்னா அவருடைய கதையை முடிச்சிருவோம் அப்படிங்கும்போது உடனே எழில் சொல்கிறாங்க, அப்படிலாம் எதுவும் செய்திடாதீங்க, நான் உடனே பணத்தை எடுத்துட்டு வாரேன் அப்படின்னு சொல்லவும் நீ வந்து போலீஸுக்கெல்லாம் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் நான் அப்படிலாம் போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி எந்த அளவு கொஞ்ச நேரத்துக்குள்ள நீ வா அப்படின்னு சொல்லவும் உடனே எழிலும் 2 கோடி ரூபா பணத்தை எடுத்து அவங்க போகிற மாதிரிக்கு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராமையா வந்து அவங்க சுடர் குழந்தைங்க அப்புறமா வந்து அவங்க எழிலோட அம்மா எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு அவங்க கிராமத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ எழிலோட அம்மா கேட்குறாங்க, என்ன ராமையா எழிலையும் இந்துமதி அப்பாவும் எங்கே போனாங்க அப்படிங்கும்போது அம்மா அவங்க 2 பேரும் வந்து பூஜைக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வரதுக்காக போயிருக்காங்கம்மா, நம்மளை முன்னாடி போக சொன்னாங்க அப்படின்னு ராமையாவும் எப்படியோ சொல்லி சமாளிச்சிருந்தாங்க. உடனே வந்து அதையும் நம்பியிருந்தாங்க எல்லாரும். அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து மனோகரியை தான் காட்டுறாங்க. மனோகரிக்கு வந்து அவங்க ஏற்பாடு பண்ண அந்த ஆட்கள் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் அவரும் வந்துருவார், இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது அவர் வந்ததுமே அதாவது இந்துமதியோட அப்பாவோட கதையை வந்து முடிச்சிருங்க, மற்றபடி எழில எதுவும் நீங்கள் செய்திடாதீங்க அப்படிங்கவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. இப்போ கோயிலுக்கு வந்து குழந்தைங்களோட எல்லாரும் வந்துருவாங்க, அப்போ நான் வந்து குழந்தைங்களையும் சுடரையும் நான் தூக்கிடுது அப்படிங்கும்போது சரிங்க தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா எழில் வந்து அவங்க கேட்ட 2 கோடி ரூபா பணத்தோட அங்கே வந்துருந்தாங்க. அப்போ வந்து அந்த ஆட்கள் சொல்கிறாங்க, நீ மொபைல்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாது, நீ மட்டும் தான் வரணும் பணத்தோடு அப்படிங்கும்போது உடனே அவங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு எழில் பார்த்தோம்னா 2 கோடி ரூபா பணத்தோட அங்கே வராங்க. வந்ததுமே எங்கள் மாமாவை காட்டினா தான் நான் பணத்தை கொடுப்பேன் அப்படிங்கும்போது உடனே சுப்பிரமணியை அழைச்சிட்டு வராங்க. உடனே வந்து அந்த பணத்தை கொடுக்கறதுக்காக வரும்போது அவர் இங்கே கொண்டாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பக்கத்தில் கொண்டு நிப்பாட்டுதாங்க. அப்போ பார்த்தோம்னா வந்து அவங்க எழில் வந்து பணத்தை கொடுக்காம அந்த ஆட்களை போட்டு அடிச்சிட்டு இருக்கும்போது எங்களையும் நீ அடிக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு எழில போட்டு அவங்களும் அடிச்சிருந்தாங்க. அடிச்சது மட்டும் இல்லாமல் அவங்க கட்டி வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்துமதியோட அப்பாவை தான் காட்டுறாங்க. அவரோட கதையை முடிக்கிறதுக்காக வரும்போது கரெக்டாக பார்த்தோம்னா முத்துப்பாண்டி அங்கே வந்துருந்தாங்க.
வந்ததுமே எல்லாரையும் போட்டு அடிச்சு போட்டுட்டு அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றிருந்தாங்க. அப்போ உடனே வந்து அந்த ரவுடியை வந்து பிடிச்சி வைக்கிறாங்க. அவங்க பார்த்தோம்னா முகத்தில் வந்து மாஸ்க் போட்டிருக்கிறாங்க. அப்போ அந்த மாஸ்க்கை கழட்டியிருந்தாங்க எழில். கழட்டினதுமே நீயா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியோட கேட்கும்போது இவர் யார் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதியோட அப்பா கேட்குறாங்க. மாமா, இந்துமதியோட கதையை இவன் தான் மாமா முடிச்சான் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே அவர் கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்களெல்லாம் இந்த மாதிரிக்கு பண்ண சொன்னது யாருடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் ஒரு கட்டத்தில் உண்மையை சொல்லியிருந்தாரு. எல்லாத்துக்கும் காரணம் மனோகரி தான் அப்படிங்கிறாங்க. மனோகரி தான் இந்துமதி அம்மாவோட கதையை முடிச்சாங்க, உங்க அப்பாவோட கதையை முடிச்சாங்க, இப்போ உங்க பசங்களையும் சுடரையும் கதையும் முடிக்க போறாங்க அப்படிங்கமே இது கெட்டதுமே எழில் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்துமதியோட அப்பா வந்து கோவத்துல ஒரு கூர்மையான ஆயுதத்தை எடுத்து அவங்கள வந்து இந்த மாதிரிக்கு பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துலயே அவரும் தூங்குன மாதிரிக்கு ஆயிருந்தாரு. அடுத்து பார்த்தோம்னா குழந்தைங்களை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அங்கே கோயிலுக்கு வராங்க. அப்போ அங்கே குழந்தைங்களாம் வந்து விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு 2-3 பேர் மாஸ்க் போட்டுட்டு வராங்க. இதே மாதிரிக்கு மாஸ்க் உங்களுக்கு வேணுமான்னு சொல்லி கேட்கும்போது குழந்தைங்களும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு வேணும் அப்படின்னு சொல்லவும் 4 பேரையும் அப்படியே அழைச்சிட்டு போய் அவங்க காரில் ஏற்றிருந்தாங்க. குழந்தைங்களும் வந்து தெரியாதனமா அவங்ககிட்ட மாட்டிக்கிட்டுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா சுடர் வந்து குழந்தைங்களை தேடிட்டு வரும்போது அப்போ குழந்தைங்களை காணலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ குழந்தைங்க எங்கே போனாங்கன்னு தெரியலன்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போதே அங்கே பார்த்தோம்னா மனோகரி வந்துருந்தாங்க. மனோகரி உடனே சொல்றாங்க, குழந்தைங்க என்கிட்ட தான் இருக்காங்க அப்படிங்கவும் இதை கேட்டதுமே அவங்க நம்ப மறுக்கிறாங்க. அந்த பாத்தியா வீடியோ பாரு அப்படின்னு சொல்லும்போது வீடியோவில் காட்டுறாங்க. அப்போ குழந்தைங்க எல்லாத்தையும் வந்து அவங்க கஸ்டடியில தான் வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சுடர் வந்து அழுதுட்டு இருக்கும் போதே அங்கே இந்துமதி வந்துருந்தாங்க. அப்போ சுடர் சொல்றாங்க, நீ என்னனாலும் எடுத்துக்கோ, ஆனா என் குழந்தைங்களை விட்டுரு அப்படிங்கும்போது அப்படியா, அப்போ வந்து நீ ஒன்றை கொடுத்துருவியா, அப்படி உன் கதையை நான் முடிக்கட்டுமான்னு கேட்கும்போது தயவு செய்து என் கதையை முடிச்சாலும் பிரச்சனை இல்லை, ஆனா என் குழந்தைங்களை மட்டும் விட்டுரு அப்படிங்கும்போது அங்க பாத்தியா நெருப்பு எரியுதுல்ல, அதுல போய் நீ விழு அப்படின்னு சொல்லவும் உடனே சுடரும் சரி அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இந்துமதி சொல்றாங்க, ஐயோ அப்படிலாம் பேராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து அவங்க கேட்காம குழந்தைங்களை காப்பாத்துன்னு சொல்லிட்டு அவங்க அந்த நெருப்பு கிட்ட போறாங்க. உடனே பார்த்தோம்னா அங்க வந்து இந்துமதி வந்து அழுதுகிட்டே அந்த அம்மன் காலடியில போய் விழுறாங்க. அம்மா எப்படியாவது என் குழந்தைங்க என் தங்கச்சி காப்பாத்தணுமான்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ ஒரு 2 லேடிங்க வராங்க. அவங்களுக்கு திடீர்னு வந்து சாமி வந்துருது. சாமி வரும்போது அந்த ஒரு மாலையை தூக்கி எறையவும் அப்போ வந்து இந்துமதியோட அஸ்தியில வந்து அந்த மாலை விழுருது. உடனே பார்த்தோம்னா இந்துமதிக்கு சக்தி வந்து அவங்க சுடர் உடம்புல வந்துருந்தாங்க. இப்படி வந்ததுமே உடனே அவங்க ஆவேசத்தோட அவங்க வெளியே வராங்க. என்ன சுடர், நான் சொன்ன வேலையை செய்யாம நீ பாட்டுக்கு வந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்குமோ உடனே மனோகரியை வந்து துரத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. மனோகரி பயத்தோட அவங்க ஓடிட்டு இருக்கும் போதே அப்போ 2-3 பேருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுவோம். அவங்க 2-3 பேரும் வராங்க. அப்போ வந்து சுடரை வந்து அவங்க அடிக்கிறதுக்காக வரும்போது சுடரை வந்து அவங்க எல்லாத்தையும் அடிச்சு போட்டிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மனோகரியை அவங்க அடிக்கிறதுக்காக வரும்போது அப்போ கரெக்டான நேரத்தில் அவங்க எழில் எல்லாருமே வந்துருந்தாங்க. இது எல்லாத்துக்கான நீ தானே, நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து சுடர் வந்து நேராக குழந்தைங்க இருக்கிற இடத்துக்கு வந்திருந்தாங்க. வந்ததுமே குழந்தைங்கள காப்பாற்றிருந்தாங்க. காப்பாற்றி அவங்க அங்கே அழைச்சிட்டு வந்திருந்தாங்க.
அடுத்து பார்த்தோம்னா வந்து எழில் வந்து மனோகரியை போட்டு அவங்க அடிக்கிறதுக்காக போகும்போது போலீஸ்காரங்களும் வந்துருந்தாங்க. நீங்கள் விட்டுருங்க, நாங்கள் அவங்கள பார்த்துக்கிடுது அப்படிங்கும்போது திடீர்னு பார்த்தோம்னா மனோகரி வந்து போலீஸ்காரங்க வச்சுருப்பாங்களா ஒரு பொருளை, அந்த பொருளை அவங்க எடுத்துருந்தாங்க. எடுத்ததுமே எல்லாருமே பயத்தோடு இருக்கும்போது கடைத்தான் வந்து அவங்க ஷூட் பண்ணவும் அப்போ வந்து அந்த சுடர் மேலே வந்து பட்டுருது. சுடர் உடனே திடீர்னு வந்து ஆவேசமாக அவங்க எந்திக்கிறாங்க. ஏன்னா அவங்க உடம்புல இந்துமதி இருக்கனால எந்திரிச்சதுமே வந்து அவங்க மனோகரி வந்து பயந்துட்டு அவங்க ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து சூலாயத்தை எடுத்து அவங்க குத்திடுறாங்க மனோகரியை. அதோட அவங்க கதை முடிஞ்சிருது. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து எழில் வந்து சுடரையும் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து அவங்க காப்பாற்றிருந்தாங்க. சுடர், இதுக்கு மேலே நீ வந்து என் குழந்தைகளுக்காக எனக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மனைவியை அவங்க ஏற்றுக்கிட்டுதாங்க. அடுத்து எல்லாமே நல்லபடியாகவே முடிஞ்சிருது. அடுத்து பார்த்தோம்னா இந்துமதியோட அஸ்தியை வந்து கரைக்கிறதுக்காக போகும்போது எல்லாருமே கண்ணீர் விட்டு அங்கே அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ இந்துமதியை அவங்களோட கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சதுமே குழந்தைங்க, அதுக்கப்புறமா சுடர், அவங்க அம்மா, ராமையான்னு எல்லாருமே அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்துமதியோட அப்பாவும் அழுறாங்க. நீ இன்னும் கொஞ்ச நாள் கூட வாழ்ந்திருக்கலாமா, நீ இப்படி எங்களை விட்டுட்டு போயிடுவேன்னு சொல்லி நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல அப்படிங்கும்போது என்னுடைய விதி முடிஞ்சு போச்சுது, இதுக்கப்புறம் நீங்கள் என்ன நினச்சி யாருமே கவலைப்படக்கூடாது, உங்களுடைய அடுத்த கட்ட வேலையில நீங்கள் பாருங்க. இன்னும் குழந்தைங்க, நீ இவங்க வந்து சுடர் தான் உங்களுடைய அம்மா, சொல்லப்போனால் என் மேலே இருக்கிற பாசத்தோட நீங்கள் சுடர் மேலே ரொம்பவே அன்பு காட்டணும், சுடரும் உங்கள் மேலே அன்பாக இருப்ப அப்படின்னு சொல்லவும் குழந்தைங்க எல்லாருமே அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அம்மா எங்களை விட்டு போயிடாதீங்கம்மான்னு சொல்லி அழுதுட்டு இருக்கும்போது அப்போ வந்து ஐயர் சொல்கிறாங்க, நல்ல நேரத்து முடிகிறதுக்குள்ளேயே நீங்கள் அசியை வந்து கரைச்சிருங்க அப்படிங்கும்போது அப்போ இந்துமதியோட அசியை அவங்க அப்பா கரைக்கிறதுக்காக போகும்போது எல்லாருமே ரொம்பவே தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அந்த அசியை வந்து அவங்க தண்ணியில் கரைக்கவும் இந்துமதி வந்து அப்படியே மறைஞ்சு போயிருந்தாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே சோகத்தோடு இருக்கிறாங்க. இந்த சீரியலும் இதோட முடிஞ்சிருது. அடுத்து பார்த்தோம்னா சுடரும் எழிலும் வந்து ஒன்று சேருதாங்க. இந்த மாதிரிக்கு இந்த கதையை வந்து முடிச்சிருந்தாங்க. இந்துமதி அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சோகத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. இதோட இந்த கதை வந்து நிறைவடைஞ்சிருச்சுது. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.